பொன்னியை போய் பார்த்தே ஆகணும். என்ன வாங்கிட்டு போலாம் அவளுக்கு? ஐயோ, யோசிச்சு யோசிச்சு மண்டைக்கு பைத்தியமே பிடிக்குதே. முத முத வாங்குற பொருள்னு வேற சொல்லிட்டோம். அவ வேற ரொம்ப எதிர்பார்ப்போடி இருப்பா. என்னத்த வாங்கிட்டு போலாம்? உம் ஐடியா, குங்குமச்சிமிழ் வாங்கிட்டு போவோம். <laughs> ஐயோ, அம்மாட்ட போய் திடீர்னு நிச்சயம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அம்மா ஆடு ஆடுன்னு ஆடுமே. என்னத்த சொல்லுது, எப்படி சொல்ல? சரி, பொன்னிக்கு அஹ், இது டைபாய்டு காய்ச்சல்னே சொல்லுவோம். அப்பந்தையா அம்மா பேசாம இருக்கும். சரி, உடம்பு முடியாம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும். அம்மா கூப்பிட்டு சொல்லிடுவோம் இப்பவே. பிறகு அக்கம் பக்கம் எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல. அம்மா, அம்மா, கொஞ்சம் வாங்களேன்.
என்னடா கிளம்பிட்டியே என்ன? போமா, இங்க எல்லாம் அக்கம் பக்கமா சொல்லிட்டு அண்ணன் வீட்லயும் போய் ஒரு ரேட்டு சொல்லிட்டு வந்துடலாம். அப்புறம் அவன் திடீர்னு பொண்ணு பாத்தியே அப்படி இப்படின்ட்டு ஆயிரம் கேள்வி கேட்பாங்க புருஷன் பொண்டாட்டியும். அதனால இப்பவே சொல்லிட்டு வந்துடலாம் வா.
இல்லம்மா, இப்பவே போய் சொல்லுவாங்க. இப்ப சொல்ல வேண்டாமே. உம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழியட்டுமே, அப்ப போய் சொல்லிக்கலாம்.
அடே, ரெண்டு நாள் நிச்சயம் வச்சுக்கிட்டு என்னடா போட்டு சொல்லிட்டு இருக்க? பதினஞ்சு நாள் கழிச்சு சொல்லணும்ட்டு நிச்சயத்துக்கு சொல்ல வேணாம், பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு கல்யாணத்துக்கு சொல்லுவாங்க.
இல்லம்மா, அதே உங்கள்கிட்ட சொல்லணுன்ட்டு தான் கூப்பிட்டேன். பொன்னிக்கு ஏதோ டைபாய்டு காய்ச்சலாம். நேத்து அத்தை போன் போட்டாங்க. இல்ல இல்ல, அத்தைக்கு நான் போன் போட்டேன். அப்போ சொன்னாங்க, நல்ல காரியம் மொத மொத நடக்குது, உடம்பு முடியாமையா பண்ணுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழியட்டுமே, அப்புறம் நானும் நிச்சயம் வச்சுக்கலாம்ல.
என்ன டைபாய்டு காய்ச்சலா? இது இப்போ சொன்னா என்கிட்ட சொல்லணும். அப்படி பார்த்தாலும் உன்கிட்ட எப்படி அவ சொல்லலாம்? ஏன்டா பெரியவங்க நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லணும். உன்கிட்ட சொல்லுது எப்படி நல்லாவா இருக்குது?
அட இல்லம்மா, நேத்து உன் போனுக்கு தான் போன் வந்துச்சு. நீ தான் இல்ல இல்ல, அதான் நான் தான் எடுத்து பேசினேன். விவரத்தை சொன்னாங்க. அப்ப அம்மாட்ட குடுன்னாங்க. நான் தான் அம்மா இல்ல வெளியே போயிருக்கு, அப்புறமா கூப்பிடுதேன் அப்படின்ட்டு சொன்னேன். சரிம்மா, யார்ட்டையும் சொல்லாதீங்க, பதினஞ்சு நாள் கழிச்சே நிச்சயம் வச்சுக்கலாம். நம்ம போய் வேணா பொண்ணியை பார்த்துட்டு வருமாமா?
ஏய், நிச்சயமே ஆகல, அதுக்கிடையில எப்படிடா போய் பார்க்க முடியும் சொல்லு? பாக்குறவங்க எதுவும் பேச மாட்டாங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி போக கூடாதுடா. பெசாட்டி கிரி போன் வேணா போட்டு கேட்டுக்கலாம். வேணா வீடியோ கால் தான் இப்ப எல்லாரும் போட்டு பேசுவாள. அப்படி வேணா போடு பாத்துக்கலாம். நானும் அவள்கிட்ட கேட்கேன், இனி பதினாறு கழிச்சுனா எப்போ வைக்க என்ன ஏதுன்ட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நிச்சயம் முடிஞ்சாதே பொண்ணு வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நிச்சயமா பண்ணிட்டோம்? அப்படிலாம் இல்ல இல்ல, நம்ம எப்பவும் போல போய் பார்த்துட்டு வருவோம். வாங்கம்மா, போய் பார்த்துட்டு வருவோம். பாவம் எனக்கு அவளுக்கு உடம்பு இல்லைன்னு சொன்னோன்னே ஒரு மாதிரியா இருக்குது. வாங்க போய் போயிட்டு வருவோம்.
கல்யாணமே ஆகல, அதுக்கிடையிலே இவன் இந்த வருத்து வரான். நாளை கல்யாணம் கழிஞ்சா நம்மள தெருவில் விட்டுருவானோ? இல்லையே, இது இப்படியே விடக்கூடாதே. கோயில் நல்லா இருக்குன்னாக்கா வந்து நான் வருஷம் ஆச்சு. எப்போ இவ பெரிய பிள்ளை ஆகும்போது லெட்டர் கொண்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தரம் கூட வர முடியல. நமக்கு வர நேரமும் இல்லை. நானும் நினைக்க தான் செய்வேன், இந்த வருஷத்து ஒருக்க வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எடுத்துட்டு போகணும்னு. எங்க நடக்கு நம்ம நினைக்கிறது எங்க நடக்கு? நல்லா அழகா இருக்குன்னு அப்ப கோயில் எடுத்து கட்டி இருக்காங்கனாக்கா.
ஆமா, நான் கூப்பிட தானே செய்வேன், நீ தான் வரமாட்ட. வா கோயிலுக்கு போறோம் வா வான்னு எப்பவும் கூப்பிட தான் செய்வேன். நீ தான் எனக்கு அந்த வேலை கிடக்குது இந்த வேலை கிடக்குது அப்படிம்ப. வரணும் என்ன இருந்தானே வருவ. சரி, நம்ம அதை எதுவும் பேச வேணாம். இவர் எங்க போனாரு காங்கள?
இல்ல நீ அவரு பூசாரியை கூப்பிட போயிருக்காரு, இப்ப வருவார் அண்ணே.
பூசாட்டு நேரத்தே போன் பண்ணி சொல்லிட்டோம், காலையிலே வ வந்துருங்கன்னாரு. நம்ம நேரம் ஆயிட்டுல, அதான் கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாரா இருக்கும், வருவாரு. இன்னும் துளசி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் துளசியும் கூட்டு வந்து பொங்க வைக்கணும். அதே இப்ப பொங்க வைக்கல, சரி பத்திரிக்கை வச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு. சரி அண்ணன் இன்னும் காங்களையே, நான் போய் பார்த்துட்டு வரேன். பூசாரி இங்கிட்டு போனாரோ என்னமோ, போய் பார்த்துட்டு வரேன். என்ன நீ அப்படியே நெய் இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்களேன், விளக்குக்கு நெய் வாங்க மறந்துருச்சு. எல்லாம் வாங்கினேன், நெய் மறந்து போச்சு. நெய் வாங்கிட்டு வாங்க குழந்தனாரே. இது என்னடா தலைமுடி ஒழுங்கா வெட்ட வேண்டியதுனே, பொம்பளை பிள்ளைக்கு கிடந்த மாதிரி முடி கிடக்குது, ஒழுங்கா வெட்ட மாட்டான். கேட்டா ஸ்டைலாமா. ஏன் ஏன்க்கா அவனை எப்பவும் வந்துகிட்டே கிடக்க? நல்லாத்தான் இருக்கு. ஆ என்ன வெளிநாட்டு துற மாதிரிலாம் இருக்கான் என்னய்யா?
அப்படியே சுத்தி இருக்கேன் பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியுது, அம்மாவுக்கும் அக்காவுக்கும் தெரிய மாட்டேங்குது. எப்ப பாரு ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும் என்ன, அப்பதான் அவளுக்கு தூக்கம் வரும். அம்மா தங்கச்சி எங்க வந்தால?
அவன் அங்கிட்ட ஆலமரம்லாம் இருக்குல்ல, அதை தொங்கி விளையாடிட்டு இருப்பா. கூப்பிட்டா வரவும் மாட்டா. அவ வந்ததே அதுக்குதான். சாமி கும்பிடா வருது. துளசி அர்ச்சனை கொடுக்க எல்லாம் வாங்கணும்ல, அர்ச்சனை தட்டு அதுல எல்லாம் எடுத்து வைமா, பத்திரிக்கையும் எடுத்து வை. என்ன?
கடவுளே, என் பிள்ளைக்கும் நல்லபடியா கல்யாணம் முடியணும். கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை பையனையும் என் பொண்ணையும் கூட்டிட்டு வரப்பா. நல்லபடியா கல்யாணம் முடியட்டும் கடவுளே. வந்து பொங்க வைக்குதேன் உனக்கு.
கடவுளே, இன்னைக்கு வர்றது ஏன் ஒத்தையில தனியா வரேன்? இனி தனியா வர மாட்டேன், என் வீட்டுக்காரரோட சேர்ந்துதான் வருவேன்.
கடவுளே, எங்க அக்கா கல்யாணம் நல்லபடியா முடியணும். இந்த பூ மாதிரி என்ன ஏன் வேண்டான்னு சொன்னான்னு எனக்கு தெரியல. அவ மனசை மாத்தி எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிய மாதிரி நீ தான் பண்ணணும் கடவுளே.
நிஷா வாடி, விளையாண்டது போதும், சாமி கும்பிடு வா. சாமி, எங்க பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், நல்லபடியா நடக்கணும்ட்டு சாமி பேர்ல அர்ச்சனை கொடுங்க.
அதுக்கு என்னம்மா அர்ச்சனையை கொடுத்துருவோம். உங்க பிள்ளை கல்யாணமா? சரி, மாப்பிள்ளை எந்த ஊரு? உள்ளூரா வெளியூரா?
மாப்பிள்ளை பக்கத்து ஊர் தான் சாமி, எங்க ஊர்ல இருந்து ரெண்டு ஊர் தள்ளி. நல்ல பையன், நல்ல குடும்பம். கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வாரோம் பொங்க வைக்கிறதுக்கு.
சரிம்மா சரி, கடவுள் அருளால கல்யாணம் நல்லபடியா நடக்கும், எந்த கவலையும் படாண்டா. என்ன உன் மகனுக்கு வேலையும் கிடைக்கும். அப்பாட, எனக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்குமா சாமி? பெங்களூர் அந்த மாதிரி வெளியூர்ல கிடைக்குமா, உள்ளூர்ல கிடைக்குமா?
டேய் சும்மா இருடா, அவங்க வேலை கிடைக்கும்ட்டு ஒரு யூகத்துல சொல்லுதாக, நல்ல விஷயம் சொல்லுதாக, சரியான்னு கேட்டுக்கோ. எந்த ஊரு யார் ஊருன்ட்டு கேட்டுடக்க.
அதுக்கு இல்லம்மா, பெங்களூர்ல நான் போனதே இல்ல. போனா சுத்தி பார்க்கலாம்ல, அதுக்குதான். அது இல்லாம அங்க கிளைமேட்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அதை ஏன் கேட்டுக்கிட்டேன். <laughs> தம்பி, நீங்க எந்த ஊர்ல எதிர்பார்த்தீங்களோ அந்த ஊர்லயே வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. கோயிலுக்கு வந்துட்டே இல்ல, எல்லாம் அந்த கடவுள் துணையா இருப்பாரு.
சே, முன்னெல்லாம் சின்ன பிள்ளையில எப்படி பிடிச்சி சொயிங் சொயிங்னு விளையாடுவோம், பிடிக்கவே முடியலையே. அப்பா கையெல்லாம் வலிக்குது. ஓ இதை பாரு, கையில எல்லாம் சதையெல்லாம் பிஞ்சிருச்சு. என்னக்கா அத்தாண்ட பேசுறதுக்கு பைய போன் எடுத்துட்டு வந்துட்டியோ? ஆமா ஆமா, அது இருக்கட்டும். ஏன் நீ இது ஆலமரத்துல தொங்கி தொங்கி விளையாடுன்னு சொன்னியே, விளையாடுறியா? ரெண்டு மட்டும் விளையாண்ட பொத்து பொத்துன்னு விழுந்துட்டு இருந்த, அங்கிட்டு இருந்து பாத்துட்டே இருந்தேன். இல்லக்கா, சின்ன பிள்ளையில எம்புட்டு நேரம்னாலும் பிடிச்சி விளையாடுவேன், ஒன்றும் செய்யாது. இப்போ கையெல்லாம் வலிச்சிருச்சு, அதே நின்னுட்டேன். வாட்ச் வேற உடஞ்சிருச்சுக்கா. அது வேற ஒண்ணும் டடி, சின்ன பிள்ளையில ஒல்லியா அழகா இருந்திருப்ப, உன் வெயிட்ட வேற தாங்கும். இப்ப நல்ல பூசணிக்காய் மாதிரி ஊதி போய் இருக்க, எப்படி தாங்கும் சொல்லு? உனக்கே கை வலிக்க தானே செய்யும். <laughs> ஆமா, சொல்லக்கூடிய ஆளு சிம்ரன் மாதிரிலாம் இருக்க, நீயும் நல்லா ஊதி பெருத்துதான் இருக்க. சரி சரி, நீ எதுக்கு வந்தியோ அந்த வேலையை பாரு. அத்தாண்ட பேசதானே வந்த, பேசு பேசு.
ஹலோ துளசி. ஆ சொல்லுமா, உன்னை தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், போனும் பண்ணிட்ட. நூறு ஐஸ் போ உனக்கு.
ஆ அந்தால பொய் சொல்லாதீங்க, கேட்டவனு உன்னை தான் நினைச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியது, பொய் தானே. சரி சரி, நாங்க இப்போ உங்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். குலதெய்வம் கோயில தான் மொதல் பத்திரிகை வைக்கணும்ட்டு அப்பா சொல்லுச்சு. அதான் காலையிலே திடீர்னு கிளம்பி வந்துட்டோம். எனக்கே நேற்று ராத்திரி தாங்க தெரியும்.
அப்படியா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்க? சரி சரி. ஆமா, உங்களுக்கு இங்க குலதெய்வம் கோயிலு?
எங்களுக்கு அங்க எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். எங்க ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் கோயிலுக்கு.
ஓ அப்படியா, பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போயிருக்க. சரி சரி, எனக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுக்கோ. என்ன அப்ப பட்டு என்னைக்கு இருக்க போகுதுக்கு? லெட்டர் கொடுக்க இன்னும் ஆரம்பிக்கிறே நீங்க?
இல்லைங்க, பத்திரிக்கை முத வச்சாதானே குலதெய்வம் கோயில்ல அப்புறம் தான் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். இன்னைக்கு இன்னும் நாள் இருக்குல்ல, பத்து நாள், அதுக்கிடையில கொடுத்துருவாங்க. எங்களுக்கு பெருசா வெளியூர்ல எல்லாம் யாரும் கிடையாது, அதனால சர சர சரன்னு கொடுத்துருவாங்க. இந்தாங்க, உங்கள்கிட்ட ஒரு ஆளு பேசணுமா.
ஏன்ட்ட பேசணுமா? அது யாரு? யாரு யார் துளசி?
வேற யாரும் இல்லத்தான், நான் தான், நானே தான் நிஷா. ஞாபகம் இருக்கா?
ஆமா, உன்னையும் மறக்க முடியுமா? குழந்தையா இல்ல, உன்னை எப்படி மறப்பேன்? ஆமா, ஏன் வீடு பால் காய்ச்சிக்கு வரவே இல்ல?
இல்லத்தான், எனக்கு காலேஜ்ல எக்ஸாம் நடந்துட்டு இருந்து வர முடியல. அது இல்லாம அப்பாக்கு அம்மன் போட்டு இருந்துச்சா, அதான் எங்கிட்டும் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதான் வரல. அதுக்கு என்ன, கல்யாணத்துக்கு பொழிச்சிருவோம்.
சரி சரி, கல்யாணத்துக்காவது வந்தா சரிதான்.
சரி, நான் அக்காட்ட கொடுக்குறேன், பேசுங்க. உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல.
சரி துளசி, நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு வானே, அப்புறமா கால் பண்றேன். வைக்கட்டுமாமா? நானும் அம்மாவும் பத்திரிக்கை கொடுக்க தான் வந்தோம், அதான் நீ போன் பண்ணிட்டு வெளியே தான் வந்து பேசிட்டு இருக்கேன்.
அப்படியாங்க, சரிங்க சரிங்க, அப்புறமா கூப்பிடுறேன், வைக்கிறேன்.
டிவில ஏதாவது நல்ல நிகழ்ச்சி இருக்குதா? ஒன்னும் நல்லா இல்ல. என்ன செய்யதான் வைக்க?
என்னங்க என்னங்க உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம பொண்ணு இருக்கால்ல, அந்த பாண்டி ஃபோன் பண்ணியிருந்தான். அப்ப பேசுடின்னு கொடுத்தேன். எனக்கு இப்ப நிச்சயம் வேண்டாங்க, எனக்கு டைபாய்டு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் அந்த பையனும் சரி இப்ப வேண்டாம், பைய வச்சுக்கலாம், இப்போ உன்னைய பார்க்க நாங்க வாரோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க.
என்ன என்ன சொல்லுது? ஒண்ணும் விளங்கல. என்னடி
இல்லைங்க, பொண்ணு சும்மாத்தே இருந்தா. நான் தான் அந்த பையனும் இவளும் பேசினா ரெண்டு பேரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவாங்க, இவளும் கொஞ்சம் சமாதானப்படுவாள்ல. அதுக்காக நான் தான் வலுக்கட்டாயமா ஃபோன் பண்ணி கொடுத்தேன். பேசுனா அப்ப எனக்கு இப்ப நிச்சயம் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த கழுத. அது இல்லாம அந்த பையன் வேற நல்ல பையனா இருக்கான். அந்த பையன் சொன்னா சரி உனக்கு உடம்பு முடியலன்னு இப்ப வேணாம், ஆனா உன்னை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, உடம்பு முடியலன்னு வேற சொல்லிட்டாளா, பார்க்கணும் போல இருக்குன்ட்டு ரெண்டு பேரும் வாரோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வாராங்களா என்னன்னு தெரியல. ஒரு போன் போட்டு சும்மா கேளுங்களேன்.
ஆத்தாள் மவளும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. உங்க விருப்பத்துக்கு எல்லாம் நடத்துறீங்களோ? கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள வரலாமா? என்ன என்னதான் செஞ்சுட்டு சும்மா இருக்க போன பண்ணி போன உன்ட்ட யார் கொடுக்க சொன்னாங்க? ஏதோ போன் போட்டு பாக்க வராங்களா என்னன்னு தெரியலையே. பொசுக்குன்னு எதுவும் கேட்கவும் கூடாது. வரவங்களை இப்ப வராதுன்னு சொல்ல முடியுமா என்ன? என்னதான் செய்தீங்க? ஒரு நிச்சயம் பண்ணதுக்குள்ள எனக்கு போதும் போதும்டான்னு ஆயிருந்தப்பா. பயந்து பயந்து இருக்க வேண்டியது இருக்கு. எப்ப எந்த வெடியை தூக்கி போடுவான்ட்டு
சரிங்க, நீங்க போன் போட்டு பாருங்க. அவ காலையிலே பேசிட்டா. நான் உங்கள்கிட்ட சொல்லணுன்ட்டு இருந்தேன், உங்களை காங்கவே இல்லையா. இப்பதான் வந்தீங்க, அதான் சொல்லிடுவோன்ட்டு. கிளம்பிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. கிளம்பிட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு கோவப்படாம பொறுமையா கேளுங்க. அக்கா என்ன நல்லா இருக்கீங்களா, நிச்சயத்துக்கு என்ன அப்படி இப்படின்ட்டு கேளுங்க. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க.
கேட்டு தொலைதேன். என்னத்த சொல்ல, அந்த ஊருக்கு வந்தா யாரும் எதுவும் சொல்லி கொடுத்துடக்கூடாத. ஓ மாவா ஊர் புள்ள நாச்சில வச்சிருக்கா. ஐயோ சரி போன் போடுதேன். கிளம்பிட்டாங்களா என்ன ஆகலன்னு தெரியல. ஆனா அக்காவுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்ப போக கூடாது பொண்ணு வீட்டுக்குன்ட்டு. சரி போன் போட்டு பாப்போம்.
ஹலோ, ஆ அக்கா, என்ன நல்லா இருக்கியா?
ஆ வேலைதான். என்னப்பா நல்லா இருக்கியா? உனக்கு தான் போன் போடணுன்ட்டே இருந்தேன், நீயும் போன் போட்டுட்ட. ஏ உங்க வீட்டுக்கு தான் வாரோம். பொன்னிக்கு உடம்பு முடியலையாமே, நேத்து மீனா போன் போட்டு சொல்லியிருக்கா. அதான் என் மாமன் பார்க்கணுன்ட்டு ஒத்த காலில் நிக்கான். சரி கல்யாணத்துக்கு முன்னாடி போக கூடாதுன்னு சொன்னேன், இல்ல நிச்சயம் கழியில இல்லாம போலாம் அப்படின்ட்டு. அதான் ஏன் இப்ப கிளம்ப போறோம், கார்ல நீ சத்த நேரத்துல கிளம்பிடுவோம்.
அப்படியாக்கா? சரிக்கா வா. அதுக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு நீ வரேன்னா கேட்டா வரணும். சரிக்கா சரி வா, வழி தெரியும்ல?
வழி தெரியாதியா, ஏன் முன்ன பின்ன நான் வந்ததில்ல பத்தி அவன் வீட்டுக்கு, ஊர் பேர் தெரியும். சரி அங்கிட்டு விசாரிச்சாருன்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? கேட்டு எடுத்து நாங்க வந்துருவோம், காரு தானே, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துருவோன்னே.
ஆ சரிக்கா சரி வாக்கா வா. சீக்கிரம் வாங்கண்ணே, பாத்துட்டு வாங்க. சரிக்கா வைக்கட்டுமா? இதோ அவங்க கிளம்பியாச்சு கிளம்பியாச்சான். இப்ப வந்துருவாங்களாம் ஒரு மணி நேரத்துல. என்னத்த சொல்ல, நிச்சயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையன் தான் இல்ல நிச்சயம் தான் முடியல இல்ல போலாம் வாங்கன்னு இழுத்துட்டு வரான் போல. சரி என்ன செய்ய, ஆத்தாள் மகளும் அடிக்கிற கூத்துக்கு நான் ஆட வேண்டியதா இருக்கு. வரவளுக்கு நல்ல சோறு சமைச்சு போட வேணாம், கறிப்புளி வச்சு போ சிக்கனை மட்டனும் எடுத்துட்டு வரேன். அவங்க வீட்டுக்கு போனதுக்கு நம்மளை எப்படி கவனிச்சாங்க எல்லாம் எடுத்துட்டு வரேன். சீக்கிரமா கறியும் சோறையும் வை. இங்க பேரு இனி அவள்கிட்ட போனெல்லாம் கொடுக்காத. மூணு நாளைக்கு ஒருக்க பேசிக்கினா போதும், இல்ல நிச்சயம் கழிஞ்சு பேசினா கூட போதும். இந்த பிள்ளை என்னத்தையா உளறி வைக்காம பாத்துக்க. அத்தாள் மகளும் சேர்ந்து என்னைய தெருவுல விட்டு இழுத்து விட்டுறாதீங்க. சரி ஒரு ரெண்டு கிலோ மட்டன் எடுத்தா போதும்ல? ஒரு ரெண்டு கிலோ இது நாட்டுக்கோழி எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் நாட்டுக்கோழி குழம்ப வச்சு மட்டனை சுக்கா பண்ணிரு. என்ன?
கார் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என்னம்மா கார் இருக்குன்ட்டு இப்பதான் நமக்கு தெரியுது.
ஆமா, முன்னாடி உன் அண்ணன் இருப்பான், எல்லாரும் சேர்ந்து எங்கிட்ட போவோம் வருவோம். இப்ப அவன் தான் தனியா போயிட்டானே, எங்கிட்டு போட்டு போவ. நீயும் வசூலுக்கு போயிருவ. பைக்கும் உங்க வீட்டுல தானே கிடக்கு, பைக் ஓட்டுறதுக்கு நேரம் இல்ல, எங்கிட்டு போட்டு காரை ஓட்டுவ.
அம்மா இதான் ஊருன்னு நினைக்கேன். ஊருக்குள்ள வந்தாச்சு. உம் எந்த தெரு எந்த ரோடுன்ட்டு தெரியலையே, யார்ட்டையும் கேப்பமாமா?
ஆ கேளேன், அவங்க பேரு தான் சொன்னா எல்லாத்துக்கும் தெரியுமே. இந்த வேலாயுதம் ஒரு பேரு, அந்த பிள்ளை பேரு மீனா. கேட்டு பாரு. அந்த அந்த ஒரு பையன் வராம்ல, அந்த கேளு.
அண்ணே அண்ணே கொஞ்சம் நின்னுங்களேன். இந்த வேலாயுதம்ட்டு இங்க ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா? வேலாயுதமா? வேலாயுதம்ட்டு நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க பிள்ளை பேரோ இல்ல பொண்டாட்டி பேரோ சொல்லுங்க, சொல்லுதேன்.
எப்பா அவ பொண்டாட்டி பேரு மீனா. அவளுக்கு ரெண்டு பிள்ளைய. ஒரு பையன் பேரு சேகரு, படிச்சிருக்கான். ரெண்டாவது பிள்ளை பேரு பொன்னி.
என்ன பொன்னி வீட்டுக்கு வந்திருக்காக? காரு ஆளெல்லாம் பார்த்தா இந்த பையன்தான் பொன்னிக்கு பார்த்திருக்க பையனா இருக்குமோ?
என்னப்பா தெரியுமா தெரியாதா? தெரியும்னா தெரியும்னு சொல்லு, இல்லாட்டா வேற யார்ட்டா கேட்டுக்கிறோம்.
இல்ல இல்லம்மா, தெரிஞ்ச வீடுதையா, அது எங்க மாமா வீடுதையா. அஹ் இப்படி நேர போய் ரைட்ல திரும்பினீங்கன்னு வைங்களேன், ஒரு நாலாவது வீடு சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கும், அந்த வீடுதையா. அட உங்க மாமா வீடா? சரி சரி, வாங்களேன் போலாம் சேர்ந்தே. இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க, மாமா வீடு தானே, நான் எப்பவும் போறதுதான். அடேங்கப்பா, காரா இது கப்பலா? கப்பல் மாதிரி இறங்கி இருக்கு. அதான் அதான் இந்த சம்மதத்தை முடிக்கணும்னு இருக்காக போல இருக்கு. பையனும் நல்லா தானே இருக்கான், ஒரு சாடைக்கு நம்மளைய பார்க்க மாதிரியே இருக்குது. சரி பொன்னி நல்லா இருந்தா சரிதான்.
அட வாங்க வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆமத்த நல்லா இருக்கும், நீங்க நல்லா இருக்கீங்களா? பொன்னிக்கு உடம்பு முடியாம ஆயிடுச்சோ? பொன்னி எங்க?
ஏதோ ரெடி ஆயிட்டு இருக்கா, இப்ப வருவா. பொன்னி இங்க வாயேன், ரெடி ஆயிட்டியே என்ன? ஆமா என்ன தம்பி இருக்காங்களே, எங்கிட்டு போயிருக்கான்? இப்பதானே போன்ல கொஞ்சம் முன்னாடி பேசினா. இல்ல உங்களுக்கு கறி வாங்க போயிருக்காரு, அக்கா வாராங்கன்னு சொன்ன உடனே உடனே கிளம்பிட்டாரு. அக்காக்கு கறி சோறுலாம் பொங்கி போடணும்ட்டு இப்ப வருவாரு. ஆமா எப்படி வீடு சரியா கண்டுபிடிச்சு வந்துட்டியே? எங்க ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்தோம். உம் ஊரு சின்ன ஊர் தானே, என்ன ரொம்ப பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது, சின்ன ஊராத்தையும் இருக்கு. யார்ட்டையும் கேட்டா சடான்னு சொல்லிட்டாங்களே. என் மருமகளை கொஞ்சம் கூப்பிடுத்தா. பொன்னி இங்க வா, அத்தை கூப்பிடுதாங்க. ஆ வாங்கத்த வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
எங்கிட்ட கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வீடு தெரியல. சரி அப்போ ஒருத்தர் வந்தாரு, அவர்கிட்ட கேட்டோம். பார்த்தா அவரு உங்க சொந்தக்காரராமே, எங்க மாமா வீடு தான் அப்படின்னாரு. ஏதோ நல்லா கருப்பா இருந்தாரு, நல்லா உயரமா இருந்தாரு. அவருதான் வழி சொல்லி தந்தாரு, பொன்னி வீடு இங்கிட்டு தான்ட்டு.
அத்தா நீ தான் வழி சொல்லி கொடுத்தியாக்கும். ஐயோ இப்ப பாண்டிய பாத்துருப்பாரு, என்ன நினைச்சாரோ தெரியல.
உடம்புக்கு எப்படி இருக்கு பொன்னி? பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் போனியா? பிளட் டெஸ்ட்லாம் எடுத்திருப்பாங்களே, பிளட்ல ஒண்ணும் இல்லையே.
இல்லைங்க, பிளட்ல எல்லாம் ஒன்றும் கலக்கலை. நார்மலாக தான் இருக்குன்னாங்க. இனி கொஞ்ச நாள் கவனிக்காம இருந்தா பிளட்ல கலந்துரும்ட்டு சொன்னாங்க. நான் போய் அடிச்சு விடுக. சரி மீனா வா, உன்ட நிச்சயத்தை பத்தி பேசணும் நிறைய. அவங்க பேசிட்டு இருக்கட்டும்.
பொன்னி, இந்த சாரியில தேவதை மாதிரி இருக்க. உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்ட்டு சொல்லு பாப்போம். ரொம்ப யோசிச்சு தேடி வாங்கின பொருள்.
இவன் வேற பேர்டு போட்டுட்டு இருக்கானே. வந்தவங்களுக்கு காப்பி கூட தரல பாருங்க, பேசிக்கிட்டே இருக்கேன். என்னங்க காப்பி கொண்டுட்டு வர்றேன்.
அட இரு பொன்னி, காப்பி தானே எப்பவும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பேசணும் உன்கிட்ட. உம் இங்க சரியா படல, வெளியே போய் பேசிட்டு இருப்போமா கொஞ்சம்?
ம் அவங்க கூட எப்படி போறதுக்கு, நமக்கும் கொஞ்சம் வந்துட்டு பேச வேண்டியது இருக்குல்ல. இதான் சாக்கு, பைய கிளம்பிடுவோம். ஆ சரிங்க வாங்க, நானும் கொஞ்சம் மனசு விட்டு உங்ககிட்ட பேசணும், வெளியே போய் பேசலாம்.